Hello everyone, welcome to Nilakutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு full day vlog routine video தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஞாயிற்றுக்கிழமை காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். கிச்சன் இப்படி தான் இருக்குது, கஜ கஜன்னு. ஆனால் ஆல்மோஸ்ட் சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு வந்து வச்சுருக்கேன். மட்டன் சிக்கன் ரெண்டுமே எட்டு வந்தோம். இது இன்னும் விசில் அடங்கலை. மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் வந்து பாப்பா ரெண்டு பேரும் பள்ளிப்பாளையம் கேட்டாங்க. அதனால் இங்கே வந்து பள்ளிப்பாளையத்துக்கு வந்து தாளித்து விட்டுருக்கேன். ஆல்மோஸ்ட் சமையல் வேலை எல்லாமே ஓகே. குக்கரில் சாப்பாடு வந்து போட்டு வச்சுருக்கேன், இனிமேல் தான் வைக்கணும். சமையல் செஞ்சு முடிச்சுட்டு கிச்சன் வந்து க்ளீன் பண்ணணும். சன்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஹிந்தி கிளாஸ் இருக்குது, அதனால் அவள் காலையில் போயிட்டா. இப்போ டைம் வந்து பதினொன்று ஆயிட்டிருக்கு. ஞாயிற்றுக்கிழமைனா கண்டிப்பாக ஒன்பது மணி இல்லாமல் எந்திரிக்கிறது இல்லைங்க. ஒன்பது மணிக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா தூங்கியே எழுந்திரிக்கிறோம். நல்லா தூங்கிடுறது. அதுக்கப்புறம் சமையல் செஞ்சு காலையில் சாப்பாடு மதிய சாப்பாடு ரெண்டுமே சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மதியமாகவே சாப்பிட்டுக்கிறது. சண்டேஸ் பிள்ளைங்க யாரும் வேலைக்கு வர மாட்டாங்க, அதனால் ஃபுல் டே ரெஸ்ட் டே தான். வீடெல்லாமே அங்கங்கே கஜ கஜன்னு தான் இருக்குது. எல்லாமே கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா யூடியூப்காக ஒரு ஐட்டம் வந்து நான் வாங்கியிருக்கேன். இது வந்து நேற்று தான் வாங்கிட்டு வந்தேன். இது என்னென்னு அப்படியே நான் காமிக்கிறேன். இது வந்து லைட்டுங்க. இப்போல்லாம் யூடியூப்க்கு ரிங் லைட் வந்து யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த ரிங் லைட்டை விட இந்த லைட் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. நம்ம வீடியோ வெளியில் போய் எடுத்தோம்னாலும் சரி, ப்ரொமோஷனுக்கெல்லாம் போகிறப்ப எடுக்கிறனாலும் சரி, எங்கேயுமே இந்த லைட் வந்து கொண்டு போய் எடுத்துக்கலாம். பேட்ரி, சார்ஜர், லைட்டு, அப்புறம் ட்ரைபேடு எல்லாமே சேர்ந்து நான் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இருங்க வந்துட்டு காட்டுறேன். அப்படியே வெளியில் போய் பார்க்கலாம் நம்ம மக்கள் எல்லாம் என்ன செஞ்சிட்ருக்காங்கன்னு. சன்சி ஹிந்தி கிளாஸ் போயிட்டா இல்லைங்களா, அக்கா இல்லாமல் மேடம் தனியாக விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே வாங்க, இங்கே பாருங்க, அவளோட சொப்பு சாமானை எல்லாத்தையும் வச்சு தனியாக விளையாண்டுட்ருக்கா. என்னடா செஞ்சு விளையாண்டுட்டு இருக்க?
சமையல் பண்ணி.
என்னது?
சமையல் பண்ணி
சமையல் பண்ணி விளையாண்டுட்டு இருக்கா. இங்கே மண்பானையில் என்னமோ ஒன்று இருக்கு, அப்புறம் இரும்பு சட்டியில் என்னமோ இருக்கு. இதெல்லாம் என்னடா?
இது வந்து சூப்பு.
சூப்பு.
ம் இது வந்து கிரேவி.
ஆ சூப்பு. ஆ கிரேவி. ஆ
இது பள்ளி பலியன்.
இது பள்ளிப்பாளையம். ஆ இது பிரியாணி.
இது பிரியாணி.
ஆ
இது மட்டன் பிரியாணி.
இது மட்டன் பிரியாணி. அடங்கப்பா. ஆ
இது பணியாரம்.
இது பணியாரம். இப்போ வீட்டில் இருந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் காணோம்னா இங்கே தான் வந்திருக்குது பாருங்க. வெங்காயம் தக்காளி, மரத்தில் இருந்த நெல்லிக்காயும் பொரிச்சாச்சு. பொரிச்சு சமையல். இது அருவாமனை. ஆ ஓ சமையல் செஞ்சாச்சு. இப்போ சாப்பிட வரலாமா என்ன?
அக்கா வந்துட்டு அப்புறம் சாப்பிடலாம்.
இன்னொருக்கா சொல்லு.
அக்கா வந்துட்டு அப்புறம் சாப்பிடலாம்.
அக்கா வந்ததுக்கு அப்புறம் சாப்பிடலாம். சன் சுகஸ்தி வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே இப்படித்தான், அக்காவை நல்லா போட்டு அடிப்பா, சண்டையும் கட்டுவா. ஆனால் அக்கா இல்லாமல் இருக்கவும் மாட்டா. அப்படி ஏத்தங்கா குட்டு கேளு குட்டு கேளு.
ம்.
இங்கே சரி, ஆ அம்மாவும் சமையல் செஞ்சுட்டேன், சாப்பிட்லாம். அக்கா வந்ததையும் ஒட்டுக்கா சாப்பிட்லாம்.
ம்.
சரி வச்சு விளையாடு விளையாடு, ஏதோ ரெண்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கட்டும். ஓகே, இனி நான் போய் சமையல் வேலையை பார்க்கலாம். சரி மேடம், சமைச்சிட்டு என்னை கூப்பிடுங்க, அக்கா வந்ததே சாப்பிட்லாம்.
ம்.
ஓகேங்க, பாய் பாய்ங்க.
பாய்.
சுகஸ்தி சமையலை பார்த்தீங்க, அப்படியே என்னோட சமையலையும் பார்த்துருங்க. மட்டனில் தண்ணி குழம்பு மாதிரி கொஞ்சம் கிரேவி மாதிரியும் குழம்பா வச்சுட்டேன். சிக்கனில் பள்ளிப்பாளையம் வந்து செஞ்சாச்சு. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் எடுத்துக்கிட்டு இருக்கேன். சுகஸ்திக்கு ஸ்கூல்லேருந்து இது பேப்பர் வந்து கொடுத்து விட்டுட்டாங்க, ஹாஃப் இயர்லி எக்ஸாம் பேப்பர். அது வந்து பார்த்தாச்சு. பார்த்துட்டு சன்சியும் ஹஸ்பண்டும் Surprise Gift அவளுக்காக வாங்கியாந்தாங்க. எங்கே போயிட்டு வரீங்க சன்சி? எங்கே போயிட்டு வர?
நான் அப்படியே ஹிந்தி டியூஷன் முடிச்சுட்டு வரேன்.
ஹிந்தி டியூஷன் முடிச்சுட்டு வர்றேன்.
என்னடி ஃபைல் எல்லாம் கொடுத்தாங்களாமா? என்ன மார்க் நல்லா எடுத்தியா? ஃபோனே பார்த்துட்டு இருக்கா.
இங்கே சுஸ்தி மார்க் ஷீட் எங்க சுஸ்தி? எடு.
ஃபோனை பார்த்துக்கிட்டே
மார்க் ஷீட் சைன் வாங்கிட்டியா? யார் சைன் பண்ணா? சைன் வாங்கிட்டியா? இங்க கண்டு வா.
கட் நான் பார்க்கவே இல்லை.
ஆ சன்சி நீ பாரு, உக்காந்து பாருங்க. எவ்வளோ மார்க் சன்சி?
இங்கிலீஷ்ல சிக்ஸ்டிக்கு ஃபிஃப்டி ஃபைவ்,
இரு இரு இரு, நான் கிட்ட வந்துக்கிறேன். இங்கிலீஷில் சிக்ஸ்டிக்கு ஃபிஃப்டி ஃபைவ். ஓகே.
தமிழில் சிக்ஸ்டிக்கு ஃபார்ட்டி ஒன்,
தமிழ் தமிழ் இனி மெல்லச்சாகுன்னு சரியாக தான் சொன்னாங்க. டேய் நம்ம தாய்மொழிடா, இங்கிலீஷில் இங்கிலீஷில் படிக்கிற பிள்ளைங்க ஏன்டா தமிழ் தமிழ் வந்து இப்படி பண்ணுறீங்க?
அதான் டாடி சொன்னேன்.
மேக்ஸில் சிக்ஸ்டிக்கு ஃபிஃப்டி நைனு,
ஃபிஃப்டி நைன் பாடுறா. ஆ
சயின்ஸில் சிக்ஸ்டிக்கு ஃபிஃப்டி எயிட்டு,
ஃபிஃப்டி எயிட்டு சயின்ஸில்.
ஜிகேல ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட்,
ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட். ஓஹோ, ஸ்டார் ஸ்டார் ஸ்டார்.
நீங்க எங்கிட்ட சொன்னா சத்யா
ஆ
கம்ப்யூட்டரில் ஹண்ட்ரடுக்கு seventy eight,
seventy eight. டேய் கம்ப்யூட்டர் இன்ஜினியர் பிள்ளடா நீ.
ஹிந்தியில் ஃபிஃப்டிக்கு forty nine ninety
forty nine.
அடிச்சு நவுத்தியாச்சு.
இதுக்கப்புறம் இது போன தடவையே வீடியோவில் காமிச்சிட்டோம். செம்ம மார்க் சுத்தி, உனக்கு ஒரு Surprise Gift.
Gift
அங்க அப்பா பின்னாடி வச்சிருக்கிறாங்க.
Thank you.
என்னடா கிஃப்ட்?
நான் தான் செலக்ட் பண்ணேன்.
அக்காவுக்கு thank you சொல்லிடு, நம்ம அக்கா இல்ல, முத்தா கொடுத்துரு.
Thank you.
இங்க என்ன கிஃப்ட்டுடா காமி?
இப்போ
ஏய் கிஃப்ட் ரேப்பெல்லாம் பண்ணி வந்திருக்கு. ஒரு டிப் பென்சிலும் ஒரு டிப் பாக்ஸுமா.
நெக்ஸ்ட் டைம் இன்னும் மார்க் எடுத்தா பிங்க் பென்.
ஏய் நாங்கள் அடுத்த வருஷம் மூணாவது போயிட்டோம்னாவே இங்கு பென் வாங்க போகிறோம்.
நான் இதே போதும்.
ஏத்தங்கா இந்த சாமி சூப்பர்.
நான் செகண்ட் இயர்லயே வாங்கணும்னா இன்னும் படிக்கணும்.
கிளாப் பண்ணுங்க எல்லாரும் சுத்திக்கு.
சந்தியா, உன்னோட மார்க் ஷீட் தான் எல்லாரும் கேட்குறாங்க. நீ தான் காட்டக்கூடாது காட்டக்கூடாதுன்னு சீன் போடுற. எல்லாரும் சன்சி மார்க் ஷீட்டை காமிங்க, சன்சி எப்படி படிக்கிறான்னு சொல்லுங்கன்னு தான் கேட்குறாங்க. என்ன சன்சி இந்த எக்ஸாம்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா மயக்கம் வராமல், வாந்தி வராமல், காய்ச்சல் வராமல் எழுதவே பழகி இருக்கா. இன்னும் கொஞ்ச நாள் ஃப்ரீ விட்டீங்கன்னா எயித்து போகும்போதெல்லாம் மார்க் ஷீட் காட்டிடுவா. அந்த மனநிலைமைக்கு இப்போ தான் சன்சி வந்துகிட்டு இருக்கா. இன்னும் அந்த மெச்சூரிட்டி ஆகலை சன்சி. என்னதான் இருந்தாலும் சுகஸ்திக்கு இருக்கிற மெச்சூரிட்டி சன்சி கிடையாது. அதனால கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆனதுக்கப்புறம் சன்சி மாறிக்குவா. ஏன் சன்சி இப்போ அஞ்சரைக்கு தான் வந்தா, வந்ததே டக்குன்னு அப்படியே ஹிந்தி டியூஷனுக்கு ஓடிடுச்சு.
அப்படியே போயிட்டேன்.
ஒரு வா சாப்பிடலை, ஒரு ஸ்நாக்ஸ் கூட சாப்பிடல. சரி போ, எடுத்து வச்சுட்டு வா, சாப்பிடலாம், ஓடு. சுகஸ்தி எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டைப்பு. ஆனால் சன்சி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. ரொம்ப ஒரு மாதிரி சென்சிட்டிவ் மாதிரி ஆகி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்றா. அதனால தான் அவள் வந்து இன்னுமே மார்க் ஷீட் வந்து காட்ட வேண்டாங்கிறா. ஒரு அடுத்த எக்ஸாம்லாம் காட்டுற மாதிரி நானும் பிளான் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, குழந்தைங்கள ஃபோனே பார்க்க விட மாட்டேன், டிவி தான் பார்க்க விடுவேன்னு சொல்லுவீங்கல்ல, இப்போ என்ன உங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் நிறையா வீடியோவில் வந்து ஃபோன் பார்க்குறாங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஃபஸ்ட்டெல்லாம் ரொம்ப கண்ட்ரோல்டாக நம்ம பார்த்துக்கிட்டு இருந்த டைமிங்லையெல்லாம் அப்படி தான் இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸையும் பார்த்துட்டு யூடியூப்பையும் பார்த்துட்டு என்னால் கொஞ்சம் அவங்கள சரியாக பார்த்துக்க முடியலன்னு தான் சொல்லணும். அந்த பார்த்துக்க முடியாத டைமிங்காக இருந்தாலும் சன்சி வந்து மேக்ஸிமம் ஃபோனெல்லாம் பார்க்க மாட்டா, லைக் பண்ண மாட்டா. ஏதாவது ஃபோனில் பார்க்கணுன்னா கூட அதை டிவியில் கனெக்ட் பண்ணி பார்த்துக்குவா. ஆனால் சுகஸ்தி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபோன் பார்க்க ஆரம்பிச்சிட்டா. நானே அதை வந்து இது பண்ணணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். சன்சி இருக்கிற டைமிங்கில் சுகஸ்தி பார்க்க மாட்டா. ஏன்னா சன்சி வந்து மிரட்டி போடுவா, அடிச்சு போடுவா, ஏதாவது பண்ணிடுவா. சன்சி இல்லாத டைமிங்கில் மேடம் வந்து ஃபோன் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து என் ஃபோன் வந்து பார்க்குறது தப்பு சரிங்கிறத விட கொஞ்சம் கிட்ட வச்சு பார்க்கும்பொழுது கண் வந்து ஏதாவது ஆகுமா குழந்தைங்களுக்கு அப்படிங்கிறது எனக்கு வந்து ரொம்ப பயமாகவே இருக்கும். அதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா நீ ஃபோன் பார்த்தாலும் சரி பார்க்குறது அப்படியே டிவியில் கனெக்ட் பண்ணி பாரு சாமி அப்படின்னு சுகஸ்திக்கு இப்போ தான் சொல்லி புரிய வச்சுக்கிட்டு இருக்கேன். உங்கள் வீட்டு சுட்டி குட்டீஸும் ஃபோன் பார்க்கணுன்னாங்கன்னா கொடுங்க, பட் ஃபோனாக இல்லாமல் டிவியில் ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி பாருங்கள். நான் வந்து அப்படி தான் செய்வேன். இந்த வீடியோ அடுத்த நாள் காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். பாப்பா வேறு நேற்று நல்ல மார்க் வாங்கினா இல்லைங்களா, அதனால் வந்து இது வேணும்னு கேட்டால், நூடுல்ஸ் வந்து வேணும்னு கேட்டால் வீட்டில் செஞ்ச பீட்ரூட் நூடுல்ஸ் வந்து இருந்தது, அதுதான் வந்து செஞ்சு கொடுத்த டிஃபன் பாக்ஸ்க்கு ரெண்டு பேர்த்துக்குமே. அந்த ப்ராடக்ட் ஒன்று வந்து நான் வாங்கியிருந்தேன் யூடியூப்காகன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதை வந்து அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இது வந்து ப்ரொமோஷன் வீடியோலாம் இல்லை, நான் என் கை காசு போட்டு வாங்கினது தான். ஆன்லைனில் இருக்கா என்னென்னு தெரியல. ஈரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஷாப்பில், மொபைல் வாங்குகிற அந்த ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வாங்கினேன். யூடியூப்காக வாங்கினது தான். என்ன பொருள்னால் லைட்டு தான் வந்து வாங்கினேன். கொஞ்சம் இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் லைட்லேயே எடுத்துகிட்டு இருக்கேன். ஃபேஸ் எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு தான் கிளாரிட்டி வந்து இருக்கும். இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக வீடியோ வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த லைட் வந்து வாங்கியிருந்தேன். அந்த லைட் கூடயே என்னென்ன வந்துச்சுன்னா ஒரு சார்ஜர் அடாப்டர் வந்து வந்துடுது, அது கூடயே ஒரு பேட்ரி வந்து வந்துடுது. பேட்ரி நம்ம யூஸ் பண்ணும் பொழுது மட்டும்தான் போடணும், மற்ற டைமில் எடுத்து பாக்ஸில் வந்து போட்டு வச்சுக்கலாம். சார்ஜரில் போட்டு அந்த லைட்டு பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம்.
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த லைட்டு. நாலு பக்கமும் ப்ரொடெக்ஷன் இருக்கிற மாதிரி இருக்கும். கிளாஸில் தான் வந்து செஞ்சுருக்காங்க. அந்த நாலு ப்ரொடெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துலையும் சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி இருக்கும். சார்ஜ் போடும் பொழுது பேட்டரியை வந்து அடாப்டரில் போட்டு சார்ஜ் போட்டுக்கலாம். அப்புறம் லைட் வந்து நம்ம யூஸ் பண்ணும் பொழுது இது போல் வந்து பேட்டரியை வந்து எடுத்து போட்டோம்னா லைட் வந்து ஆன் ஆகிக்கும். ஆன் ஆப்ஷன் சுவிட்சுமே இருக்குது. லைட் வந்து ரொம்ப அதிகமாக வைக்கிறது, கம்மியாக வைக்கிறது எல்லாமே வரும். இப்போ ஆன் பண்ணுற பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த கல்யாண வீட்லையெல்லாம் லைட்டு பிடிப்பாங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக இருக்கும். அப்படியே நம்ம மூஞ்சிக்கு நேராக வச்சு அடிக்கும் பொழுது பிரைட்னஸ் வந்து சூப்பராக இருக்கும். ட்ரைபேடே எங்கிட்ட ரெண்டு மூணு இருக்குது. அதுக்கப்புறம் ரிங் லைட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருசும் இருக்குது. அது எல்லாத்த விட அது எல்லாத்தையுமே வெளியில் வந்து தூக்கிட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா வெளியில் ப்ரொமோஷன் வீடியோக்கெல்லாம் போகும்பொழுது எடுத்துகிட்டு போய்க்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அந்த லைட் இல்லாமல் இருந்த வீடியோக்கும் லைட் போட்டு இருந்த வீடியோக்கும் வித்தியாசம் வந்து பார்த்திங்கனாவே தெரியும். கொஞ்சம் கிளாரிட்டி வந்து நல்லாயிருக்கும். லைட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது, கம்மி பண்ணிக்கிறது எல்லாமே பண்ணிக்கலாம். நீங்கள் சப்போஸ் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது சேனல் வந்து வச்சுருக்காங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல் தான், நல்லாயிருக்கும், ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மூவாயிரரூவா வந்துச்சு. அடாப்டர், அந்த சின்ன ட்ரைபேடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி, இந்த லைட்டு எல்லாமே சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரரூவா வந்து வந்துச்சு. ஒர்த்து தான். ஒன்ஸ் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து லைஃப் லாங் யூஸ் பண்ணிக்கலாம். சேஃப்டியாக யூஸ் பண்ணிவிட்டு சேஃப்டியாக நம்ம வந்து வச்சுக்கணும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த பேட்ரியோட இது வந்து தெரியும், எவ்வளோ பேட்ரி வந்து இருக்குது அப்படின்னு. அஞ்சு பாயிண்ட் இருந்ததுன்னா பேட்ரி வந்து ஃபுல்லாக இருக்குதுன்னு அர்த்தம். பேட்ரி ஃபுல் பண்ணிட்டோம்னா ஒரு ஆறு ஏழு மணி நேரம் வீடியோ எடுக்கலான்னு சொன்னாங்க. நாம் அவ்வளோ நேரமெல்லாம் எடுக்க போகிறதில்ல. நமக்கு வந்து ஒரு தடவை பேட்ரி ஃபுல் பண்ணாவே ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கே வரும்னு நினைக்கிறேன். அந்த லைட் கூட வந்து பார்த்திங்கன்னா அடாப்டர், பேட்ரி, அந்த லைட்டு மூணு வந்துச்சு. இந்த ரிங்கில் இந்த ட்ரைபேட் வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக வாங்கினேன். இது வந்து சின்னது. அந்த லைட்டை வந்து கையில் பிடிக்கிறதுக்கு ஒரு காம்பு மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ இந்த இது வந்து இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும், கையில் வந்து வச்சு பிடிச்சிக்கலாம். அதுக்காக இந்த ட்ரைபேடை வந்து சின்னதாக வாங்கினேன். சின்ன ட்ரைபேட் என்கிட்ட இல்லை, பெருசாக தான் ரெண்டு மூணு இருக்குது. சரி, அதனால் இந்த சின்ன ட்ரைபேட் வந்து ஒன்று வாங்கிட்டு வந்தேன். யூடியூப்பில் நிறைய பேர் இன்னும் கேட்குற டவுட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ எந்த ஆப்பில் எடிட் பண்ணுறீங்க அப்படின்னு. நான் வந்து இப்போ வரைக்குமே ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்குமே எடிட் பண்ணுற ஆப் வந்து பார்த்தீங்கன்னா கைன் மாஸ்டர் தான். ஸ்டார்டிங்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் மார்க் இல்லாத கைன் மாஸ்டர் வந்து இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் மார்க்கோட தான் வருது. அதுக்கு வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பே பண்ணி வச்சுக்கிட்டோம்னா வாட்டர் மார்க் இல்லாமல் வரும். எடிட்டிங்கில் நிறைய ஆப்ஷன்ஸும் இருக்குது. நான் யூஸ் பண்ணுறது கைன் மாஸ்டர் ஆப் தான். தம்ப்நெயில் வைக்கிறதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேன்வா வந்து யூஸ் பண்ணுவேன். கேன்வா ஆப் தான் தம்ப்நெயில் வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கேன்வா தான் இப்போ வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். யூடியூப் சம்மந்தமாக இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நிறையா கேட்குறீங்க. சரி, அதனால் இந்த வீடியோவில் அப்படியே சொல்லிட்டேன்.
லைட் வந்து யூஸ் பண்ணதுக்கப்புறம் பேட்ரியை கண்டிப்பாக கழட்டி வச்சிடணும். அதுக்கப்புறம் நமக்கு எப்போ தேவையோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எடுத்து வந்து போட்டுக்கணும். இந்த லைட் வந்து நம்ம சேஃப்டிக்காக இந்த கிளாஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த லைட் வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டி இது பண்ணிவிட்டு அதை நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து கேட்குற ஒரு பெரிய கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ன மைக் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு. நான் வந்து இந்த மைக் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் ஆச்சு இந்த மைக் வந்து வாங்கி. ஆன்லைனில் தான் வாங்கினேன். ஃப்ளிப்கார்ட்டோ அமே அமேசானோ தெரியலை, ஆன்லைனில் தான் வந்து வாங்கினேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ வரைக்குமே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒயர்லெஸ் மைக் தான், நல்லா இருக்குது. சார்ஜ் வந்து நம்ம போட்டுக்கணும். ஒரு டைம் சார்ஜ் போட்டாவே பத்து இருபது நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வரும். ரெண்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மைக் வந்து போட்டுட்டு யூஸ் பண்ணலாம். ரெண்டு பேர் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். அது இல்லாத மொபைலில் போட்டுக்கிற மாதிரியும் ஒரு இதை வந்து அடாப்டரும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த மைக் தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். யூடியூப் சம்மந்தமான நிறைய கேள்விகள் நீங்கள் கேட்டது எல்லாத்துக்குமே பதில் சொல்லிட்டேன் இந்த வீடியோவில்.